السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ثم لتسألن يومئذ عن النعيم. صدق الله مولانا العظيم. قال نبينا وحبيبنا وشفيعنا وقائدنا وأسوتنا محمد رسول الله صلى الله عليه وسلم: صحتك قبل سقمك. صدق نبينا صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன், நிகரில்லா அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவை புகழ்ந்தவனாக ஆரம்பம் செய்கிறேன். உயிருக்கு உயிரான, உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வாழ்வை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுவினுடைய நல்லடியார்களே, அல்லாஹுவினால் நமக்கு கணக்கில் அடங்காத அருட்கொடைகள் தரப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் அவன் தந்த அருட்கொடைகளை நாம் எண்ணி முடிக்க முடியாத அளவுக்கு உள்ள அருட்கொடைகளை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஒவ்வொரு நிமிஷமும் அல்லாஹுவின் நிஅமத்துக்கள் நம்மை சுற்றுச்சூழ நம்மை சூழ்ந்து கொண்டு அந்த அருட்கொடைகளை அனுபவிக்கிறோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா தன்னுடைய திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சும்ம லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நயீம், நீங்கள் அனுபவிக்கிற அருட்கொடைகளுக்கு நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் விசாரிக்கப்படும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நிச்சயமாக இந்த உலகத்தில் நீங்கள் என்னென்ன அருட்கொடைகளை, அல்லாஹ் தந்த பாக்கியங்களை நீங்கள் அனுபவிக்கிறீர்களோ அந்த பாக்கியங்களுக்காக நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் கணக்கு கொடுக்க வேண்டியது இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிடுகிறான். இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லுகிற திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் அல்லாஹுவினால் நமக்கு வழங்கப்பட்ட அருட்கொடைகளில் ஆக பெரிய அருட்கொடை ஆரோக்கியம்தான் என்று குறிப்பிடுகிறார்கள். எல்லோருக்கும் அவசியமான ஒரு அருட்கொடை இந்த ஆரோக்கியம். ஆரோக்கியம் வேண்டாம் என்று சொல்கிற அளவுக்கு யாரும் இல்லை என்கிற அளவுக்கு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை என்பது அல்லாஹுவினால் நமக்கு தரப்படுகிற பெரிய அருட்கொடை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகத்தில் நீங்கள் பேணி பாதுகாக்க வேண்டிய சில விஷயங்கள் உண்டு என்று சொல்லும் பொழுது அந்த வரிசையில நோய் வருவதற்கு முன்னால் ஆரோக்கியத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நோய் வருவதற்கு முன்னால் இக்தனிம் ஹம்சன் கபல ஹம்சின், ஐந்து விஷயங்கள் வருவதற்கு முன்னால் பாதுகாத்துக்கங்கன்னு சொன்னாங்க. அது ஒரு அந்த வரிசை நமக்கு தெரியும். வயோதிகம் வர்றதுக்கு முன்னால வாலிபத்தை பாதுகாத்துக்கங்க, மௌத்துக்கு முன்னால ஹயாத்த வாழ்க்கையை பாதுகாத்துக்கங்க, வறுமைக்கு முன்னால அல்லாஹ் செல்வத்தை தந்தா பாதுகாத்துக்கங்க. இப்படியே சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வரிசையில சொன்ன ஒரு வார்த்தை தான், நோய் காலத்துல தான் ஆரோக்கியத்தை பத்தி உணர்றீங்க, அது நோய் வந்ததற்கு பின்னாலதான் ஆரோக்கியம்னா என்னங்கிறத நீங்க விளங்குறீங்க. வயோதிக காலகட்டத்தில் வந்தாதான் வாலிபத்தில் நம்ம உடல்கள் எப்படியெல்லாம் ஆரோக்கியமா இருந்துச்சு என்பதை உணர்றீங்க. ஆனால் அது அந்தந்த காலகட்டத்தில் உணர்ந்து அது பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆரோக்கியத்தை அல்லாஹ் நம்ம தந்தான்னு சொன்னா அந்த ஆரோக்கியத்தை முதல்ல பாதுகாக்கணும். இஸ்லாம் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கான வழிமுறைகளை நிறைய சொல்லித் தருகிறது. அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், ஒரு முஃமினுக்கு கொடுக்கப்படுகிற முதல் சொத்து ஈமான். ஈமானுக்கு பின்னால ஒரு சொத்து ஒரு மூமினுக்கு கிடைக்குதுன்னா அது ஆரோக்கியம் தான் சொல்லுவாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை, ஈமான் எவ்வளவு பெரிய ஆரோக்கியமானது. அப்ப ஈமானுக்கு பின்னால ஒரு மூமின் பெறுகிற பெரிய செல்வம்ங்கிறது அது ஆஃபியத்து தான். ஆஃபியத்துக்கு நிகரான ஒரு சொத்தே கிடையாது. அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சஹாபி போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கேட்டாலும், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்ட்ட துஆ செய்யணும், எதை முதல்ல கேட்கணும் என்று கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, முதல்ல ஆஃபியத்தை கேளுங்க, ஆரோக்கியத்தை முதல்ல கேளுங்க. நம்ம துஆல கூட முதல்ல அல்லாஹ்வை புகழணும், பின்பு ஸலவாத்து சொல்லணும், மூணாவது அல்லாஹ்ட்ட மக்ஃபிரத் பாவ மன்னிப்பு தேடணும். இந்த மூணுமே அடிப்படை, துஆவினுடைய அடிப்படை. அதுக்கு பின்னால நமக்காக நம்ம குடும்பத்துக்காக முதல்ல நம்ம கேட்கணும்னு நினைச்சோம்னா அது ஆஃபியத்தை தான் கேட்கணும், ஆரோக்கியத்தை தான் கேட்கணும். ஏன்னா ஆரோக்கியம் தான் மனுஷ வாழ்க்கையினுடைய அஸ்திவாரம், அது அடிப்படை. அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொன்னாங்க, அத்துஆ லா யுரத்து பைனல் அதானி வல் இகாமத்தி. பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில் கேட்கப்படுகிற துஆ அல்லாஹ் தட்ட மாட்டான், மறுக்க மாட்டான், கண்டிப்பாக அல்லாஹ் கபூல் செய்வான் அப்படின்னு சொன்னாங்க. பாங்குக்கும் இகாமத்துக்கும் ஒவ்வொரு தொழுகையிலும் அப்படித்தான். மக்ரிப் பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில டைமிங் ரொம்ப கம்மியா இருக்கு. மற்ற நேரங்கள்ல பாங்குக்கும் இகாமத்துக்கும் நேரங்கள் ஒவ்வொரு பள்ளிவாசலை பொறுத்தது, 20 நிமிஷம் இருக்குது, ஒவ்வொரு வக்தை பொறுத்தது, அரை மணி நேரம் கொடுக்கப்படுது, முக்கால் மணி நேரம் கொடுக்கப்படுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடப்பட்ட நேரம்ங்கிறது ரொம்ப முக்கியமான நேரம், அது துஆ கபூலாகிற நேரம் தான். அப்போ ஒரு சஹாபி கேட்டாங்க, ஃபமான நகூலு ஃபீஹா யா ரசூலல்லாஹ், அந்த பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில் துஆ கபூலாகிற நேரம்னா நாங்க என்ன கேட்கணும் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொன்னப்ப, சலுல்லாஹுல் ஆஃபியா, ஆரோக்கியத்தை கேளுங்கன்னாங்க. அல்லாஹ்ட்ட ஆரோக்கியத்தை கேளுங்க. ஒரு முக்கியமான தருணம் அது, துஆ கபூலாகிறது உறுதியான நேரம் அது, துஆ கபூலாக்கப்படுற உறுதியான இடம் அது. ஒரு விஷயம் நமக்கு துஆ கபூலாகிறது கட்டாயமான ஒன்றும் மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பம் கிடைக்குமானால் அந்த சந்தர்ப்பத்தை நீங்க ஆஃபியத்துக்கு கேளுங்கன்னா. ஹஜ்ஜில தெரியும், ஹஜ்ஜில ஹாஜிகள் தவாஃப் செஞ்சுக்கிட்டே வருகிற பொழுது ருக்குன யமானிக்கும் ஹஜ்ருல் அஸ்வதுக்கும் இடையில துஆ கபூலாகிறதுக்காக 70,000 மலக்குமார்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க, உங்க துஆவுக்கு ஆமீன் சொல்றாங்க அப்படியெல்லாம் சொல்லப்பட்ட இடம் அது. ருக்குன யமானிக்கும் ஹஜ்ருல் அஸ்வதுக்கும் எல்லா ஹாஜிகளும் அப்படியே தவாஃப் செஞ்சுக்கிட்டே வரும்போது அந்த இடத்துல நிறுத்திட்டு என்ன ஓதுவாங்க? ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆகிரத்தி ஹசனா. ஹசனானா என்ன? இந்த எல்லா துவாலையும் நம்ம ரப்பனா ஆத்தினா ரொம்ப முக்கியமான துவா. யா அல்லாஹ் துன்யால எனக்கு ஹசனத்தை கொடு, நன்மையை கொடுங்கிறதுக்கு. ஹசனத்துனா என்ன? துன்யால ஆரோக்கியத்தை கொடுன்னு அர்த்தம். ஆரோக்கியம்ங்கிறது துன்யா மட்டுமல்ல, ஆகிரத்திலையும் உண்டு, ஆகிரத்திலையும் உண்டு, கபூர்லையும் ஆரோக்கியம் உண்டு.
நம்ம மூத்தா போன ஜனாசா தொழுகையில மூத்தா போனவங்களுக்காக துவா செய்யற, அல்லாஹ் மக்ஃபிர் லஹு வரஹமுஹு வஆஃபிஹி. மூத்தா போனவங்களுக்கு எப்படி துவா செய்யணும்? மூத்தா போனவங்களுடைய துவா ஜனாசாவுடைய தொழுகையில ஓதப்படுற ஜனாசா மூத்தாக்களுக்காக துவா என்ன? மூணாவது தக்பீருக்கு பின்னால துவா ஓதணும் இல்லையா? என்ன துவா ஓத சொல்லி கொடுத்தாங்க? அல்லாஹு மக்ஃபிர் லஹு, யா அல்லாஹ் இந்த மையத்தை நீ மன்னிச்சிரு, வரஹமுஹு இந்த மையத்துக்கு இரக்கம் காட்டு, வஆஃபிஹி இந்த மையத்துக்கு ஆரோக்கியத்தை கொடுங்க கேட்கிறோம். மையத்துக்கும் ஆரோக்கியம் வேண்டும், கபரிலேயும் ஆரோக்கியம் வேண்டும், மறுமையிலேயும் ஆரோக்கியம் வேண்டும். ஆஃபியத் ஆரோக்கியம் என்பது தவிர்க்க முடியாத சொத்து அது ஒரு மூமினுக்கு, எல்லா மனிதர்களுக்கும் தான். அப்ப அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்ல வராங்க? உங்களுக்கு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்குமானால், துஆ கபூலாகிற நேரமாக இருக்குமானால், துஆ கபூலாகிற இடமாக இருக்குமானால், அல்லது துஆவுக்காக நீங்கள் கையேந்துவீர்களேயானால், முதல்ல ஆரோக்கியத்தை கேளுங்க, ஆஃபியத்தை கேளுங்க. அதுக்கு நிகரான பாக்கியம் ஒன்றும் இல்லைன்னாங்க. ஆஃபியத் ஆரோக்கியம் அல்லாஹ்வினால் எப்போ உணரப்படுது? ஆரோக்கியத்தினுடைய மதிப்பை மனுஷன் எப்போ உணர்றான்? அதை இழக்கிற பொழுது, அது பலகீனமாகிற பொழுது. எல்லாம் சரியா நடந்துகிட்டு இருக்கும்போது நம்ம விளங்குறது இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி மக்கள் ஒரு விஷயத்துல காலம் தாழ்த்து தான் உணர்றாங்க. அதுல ஒண்ணும் அஸ்ஸஹத்துனாங்க, ஆரோக்கியம்னாங்க. அது இருக்கிற பொழுது அதை மதிப்பை உணர்றதில்லை, அது இருக்கிற பொழுது அதை பாதுகாக்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிறத உணர்றதில்லை. ஆரோக்கியம்ங்கிறது பாதுகாக்கப்படணும். எதன் மூலமா பாதுகாக்கப்படணும்? ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுவதற்கு முதல்ல ரெண்டு விஷயத்தை மார்க்கம் சொல்லுது. இதுதான் ஆரோக்கியத்தினுடைய அடிப்படை. ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு மார்க்கம் சொல்லுகிற முதல்ல உணவு, இரண்டாவது தூக்கம். ஆரோக்கியம் அடிப்படையாக கெட்டு போறது இந்த ரெண்டு விஷயத்துல தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரெண்டு சஹாபிகள்ல அதற்கு அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு ஒரு சஹாபி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை கூப்பிட்டாங்க. அவர் இளைஞர், நல்ல துடிப்புள்ள இளைஞர், ஒரு வணக்கசாலியான இளைஞர். ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆன் முடிப்பாரு, ராத்திரி பூரா நின்று தொழுகிற வேலை, பகல் பூரா நோன்பு வைக்கிற வேலை, ஒரு நாள் கூட விட மாட்டாரு. 30 நாளும் நோன்பு வைப்பாரு, 30 நாளும் தொழுகுவாரு ராத்திரி ஃபுல்லா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கூப்பிட்டாங்க. அலம் முக்பர், நான் கேள்விப்பட்டது உண்மையான்னு கேட்டாங்க. அந்த இளைஞர் அவர் ஒன்றும் தப்பு செய்யல. இப்படி ஒரு இளைஞரை பார்க்கிறது ரொம்ப அபூர்வம். ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆன் முடிச்சிட்டு இருக்கிறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு கேட்டாங்க, அலம் முக்பர் அன்னக தஸூமுன் நஹார் வ தகூமுல் லைல், என்ன ராத்திரி பூரா நின்று தொழுகிறீங்களா, தூக்கமே கிடையாதா? அப்படியா? பகல் பூரா நோன்பு வைக்கிறீங்களா, சாப்பாடே இல்லையா, தொடர்ந்து நோன்பு வச்சுக்கிட்டே இருக்கிறீங்களா?
உண்மையான்னு கேட்டாங்க. ஆமா யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அல்லா அப்படி செய்யக்கூடாதுன்னு. அப்படி செய்ய அவர் தப்பா செஞ்சாரு. ஆரோக்கியத்தை பேணணும். ஆரோக்கியத்தை எதனால கெட்டு போகுமோ அது வணக்கமாகவே இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறாங்க. இங்கதான் நம்ம கவனிக்கணும். ஆரோக்கியம் வணக்கத்தினால கெட்டு போனா கூட அவர் ஒன்றும் தப்பு செய்யல. பகல்ல பூரா நோன்பு வைக்கிறாரு, ராத்திரி பூரா நின்று தொழுகிறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி செய்யக்கூடாது. நோன்பு மாசத்துல 3 நாள் வேணா வச்சுக்கோங்க, தினமெல்லாம் நோன்பு வைக்கக்கூடாது. மாசத்துல 3 நாள் வச்சுக்கோங்க. 30 நாள் இருக்கு இல்லையா? அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு தந்த விசேஷமான சிறப்பு என்னன்னா, ஒண்ணுக்கு அல்லாஹ் 10 கொடுப்பான். அப்படிதானே? மன்ஜா பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், இந்த உம்மத்துக்கு ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, ஒண்ணு செஞ்சா ஒரு சதக்கா 1 ரூபா கொடுத்தா 10 ரூபாவுடைய நன்மை. இது இந்த உம்மத்துக்குள்ள சிறப்பு. நீங்க 3 நோன்பு வைங்க, 30 நோன்புடைய நன்மை கிடைக்கும். ஐயாமுல் பீதுன் 13, 14, 15 மாசத்துல 3 நாள் சுன்னத்தான நோன்பு இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிட்ட சொன்னாங்க, அந்த 3 நாள் வைங்க, 30 நாள் கிடைக்கும். இரவுல ஃபுல்லா நின்று தொழுகிறது அது செய்யாதீங்க. கும் ஒன்னம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, தூங்கவும் செய்யணும் தொழுகவும் செய்யணும். இரவை மூணா பிரிங்க, இரவை மூன்றா பிரிங்க. ஒரு 10 மணிலேருந்து எடுத்துக்கிட்டா 12, 2, 4 3 பகுதியா பிரிச்சு கடைசி பகுதியை தொழுகைக்கு எடுத்துக்கங்கன்னாங்க. தஹஜ்ஜத் தொழுவதற்கு 3ல 2 பகுதி தூக்கம் இருக்கணும், 3ல 1 பகுதி தொழுகைக்கு இருக்கணும். எவ்வளவு அழகாக வகுத்து கொடுக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆரோக்கியம் கெட்டு போயிடக்கூடாது, தூக்கத்தினால ஆரோக்கியம் போயிடும். தூக்கம் தான் ரொம்ப முக்கியம். தூக்கத்தை ஒரு மனுஷன் இன்னைக்கு சர்வ சாதாரணமாக என்னென்ன காரணத்தின எல்லாம் இன்னைக்கு மன ரீதியா பாதிக்கப்பட்டவங்க, மென்டலி பாதிக்கப்பட்டவங்க, இன்னைக்கு உளவியல் நோயாளியாக இருக்கிறவங்க, இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க காரணம் தூக்கத்தை தொலைத்ததனுடைய விளைவுகள் தான். குர்ஆன்ல அல்லாஹு தஆலா வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா, இரவு தூக்கம் என்பது உங்களுடைய உடலுக்கு நான் ஆரோக்கியமாக நாம தந்திருக்கோங்கிற அல்லாஹு தஆலா. என்னதான் பகல்ல தூங்கினாலும் இரவுனுடைய தூக்கத்தை அது ஈடு செய்யாது. இன்னைக்கு நம்முடைய இளைஞர்கள் இரவு நேரத்தை எப்படியெல்லாம் கழிக்கிறாங்க நம்ம பார்க்கிறோம். எந்த ஊருக்கு போனாலும் அங்க 10 பேர் உட்கார்ந்து நடுராத்திரியில 12 மணி 1 மணி வரைக்கும் உட்கார்ந்து ஏதோ போனை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்காக அவர்கள் தூக்கத்தை தொலைக்கிறார்கள். வேலை காரணத்தை வைத்து தூக்கத்தை தொலைக்கிறார்கள். அதனுடைய விளைவுகளும் பாதிப்புகளும் சாதாரண விஷயம் அல்ல. வணக்கத்திற்காக கூட இரவு தூக்கத்தை இழக்கக்கூடாதுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வணக்கமாகவே இருந்தாலும் கூட இரவு தூக்கத்தை இழக்கக்கூடாது. பகல் நோன்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தினமெல்லாம் நோன்பு வைக்கக்கூடாது, ஒரு நாள் நோன்பு வைக்க ஒரு நாள் நோன்பு விட்டுக்காங்க. இதுதான் தாவூத் நபி வச்ச நோன்பு. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வச்ச நோன்பு என்னன்னா, ஒரு நாள் நோன்பு வைப்பாங்க, ஒரு நாள் விட்டுருவாங்க.
கண்டினியூட்டி எல்லாம் நோன்பு வைக்க கூடாதுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இபாதத்து என்ற பெயரில் கூட ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போய் உடலை வருத்திக்கிறது, உடலை கஷ்டப்படுத்திக்கிறது, ஆரோக்கியத்துக்கு இடையூறு ஏற்படுத்துறது. இந்த ஆரோக்கியங்கிறது அதை விட பெரிய சொத்து. சொன்னாங்க, இன்னலி ஜஸதிக அலைக ஹக்கா, உன் உடலுக்கு சில கடமைகள் உனக்கு இருக்குது. வ இன்னலி ஐனிக அலைக ஹக்கா, உன் கண்ணுக்கு சில கடமை இருக்குது. வ இன்ன லி ஸௌஜிக அலைக ஹக்கா, உன் மனைவிக்கு சில கடமை இருக்குது. வ இன்ன லி ஸூரிக அலைக ஹக்கா, உன்னை சந்திக்க வரக்கூடிய விருந்தாளிகளுக்கு, சொந்தக்காரங்களுக்கு சில கடமைகள் இருக்குது. அந்தந்த கடமைகளை அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த நேரத்தில் நிறைவேற்றணும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆஃபியத்தை பாதுகாக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வீட்டுக்கு வந்தாங்க. அவங்களுடைய மனைவிமார்கள் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுல பெரிய கயிறு, ரெண்டு தூணுக்கு மத்தியில கயிறை கட்டி இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது என்ன கயிறுன்னு கேட்டாங்க. அந்த அம்மா இபாதத்துல பாருங்க, அல்லாஹ் அக்பர், ராத்திரி தூங்கு இபாதத்து செய்யும் போது ரொம்ப தொழுகையில ரொம்ப பேணுதலா இருக்கிற பொழுது, தொழுதுட்டு இருக்கும் போது இரவு முழுக்க தொழுகும் போது தூக்கம் வந்துருமா. அதனால என்ன செஞ்சிடக்கூடாது, தூங்கும் போது அவங்க அந்த கயிறை வச்சு அவங்க கட்டிக்கிடுவாங்களாம், கீழே விழுந்துடக்கூடாதுங்கிறதுனால. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்படி செய்யாதீங்க, உற்சாகமாக உடல் சோர்வில்லாம இருக்கும் போது ஃபல் யுஸல்லி அலா நஷாத், சுறுசுறுப்பா இருக்கும் போது தொழுகுங்க. தூக்கம் வந்துச்சு இதா ரக்கத ஃபல் யக்உத், உட்கார்ந்துருங்க. கஷ்டப்பட்டுக்கிட்டு தூக்கத்தை கலைச்சுக்கிட்டு அப்படி தொழுகணும்னு அவசியம் இல்லையே. தூக்கம் ஆரோக்கியம், உணவு ஆரோக்கியம். இன்னைக்கு ஆரோக்கியம் கெட்டு போகிறது முதல்ல இந்த ரெண்டு விஷயத்துல தான். ஆரோக்கியம் பாதுகாக்கப்படாம போறதுக்கு இந்த சமுதாயத்துல இந்த ரெண்டு விஷயம் தான். இந்த ரெண்டுடைய ஒழுங்குகள் முதல்ல நமக்கு கெட்டு போயிட்டுன்னு வைங்க, எல்லா நோய்களும் வந்து குடிக்கொள்ள ஆரம்பிச்சு. ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம எந்த இடத்துல விட்டோம், எதனால தொலைச்சோம், பல காரணங்கள் இருக்கலாம். அது அந்தந்த காலகட்டத்தில் அதற்கான அறிகுறிகளை தெரிந்து அதிலிருந்து நம்ம வெளியே வரணும் சீக்கிரமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிற அற்புதமான வழிகாட்டுதல், ஆரோக்கியத்தை உரிய காலத்தில் பாதுகாக்கணும். சிஹ்ஹத்தக கப்ல சக்மிக்க, நோய் வர்றதுக்கு முன்னால் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கங்க. அல்லாஹ் ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான். உங்களை சுத்தி எத்தனையோ பேர்களை பாருங்க, நம்மள்ட்ட இருக்கிற ஆரோக்கியம் அவர்கிட்ட இல்ல, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அதை எப்படி பாதுகாக்கணும்? ஹாரூன் ரஷீத் உலகத்தினுடைய 90% ஆட்சியை நடத்திய ஹாரூன் ரஷீத் பாதுஷா, அவருடைய ரைட் ஹேண்ட் யாருன்னா ஒரு கிறிஸ்தவ மருத்துவர். எப்பவுமே கிறிஸ்தவ மருத்துவர் ஒருத்தரை எப்பவுமே கூட வச்சிருப்பாங்க. அன்னைக்கு மருத்துவத்துறையில கிறிஸ்தவர்கள் பெரிய அளவுல இருந்தாங்க, இன்றைக்கும் தான் கிட்டத்தட்ட. அப்படி இருக்கிற பொழுது அந்த மருத்துவர் ஒரு நாள் அவர் கேட்டார், ஒரு இமாம்கிட்ட கேட்கிறாரு, அந்த ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுடைய சபையில இருந்த ஒரு இமாம்கிட்ட கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னு சொல்லி சொன்னா, உங்க நபியோ குர்ஆனோ ஆரோக்கியத்தை பத்தி பேசியிருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டார்.
அவர் சொன்னாரு, ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் எங்களுடைய குர்ஆன் ஒரு வசனத்தில் அல்ல, அரை வசனத்தில் சொல்லிவிட்டது. ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் எங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தையில சொல்லி முடிச்சிட்டாங்க. உலகத்துல நீங்க எங்கெல்லாம் போய் ஆரோக்கியம் போய் தேடிட்டு வரீங்களோ அந்த ஆரோக்கியத்தை இவ்வளவு சுருக்கமாக சொன்ன ஒரு குர்ஆன் வார்த்தையோ ஒரு தலைவர்களுடைய வார்த்தையோ நீங்க எங்கேயும் போய் எடுக்க முடியாது. குர்ஆன்ல அழகாக அல்லாஹ் சொன்னா, அரை லைன்ல சொன்னா ஒரு ஆயத்து கூட கிடையாது. குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃப், சாப்பிடுங்க குடிங்க, எல்லை மீற வேண்டாம். அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தை, சாப்பிடுங்க குடிங்க, எல்லை மீற வேண்டாம். எல்லாத்திலேயுமே அளவு கடக்கிற பொழுதுதான் பிரச்சனை. சாப்பிட வேண்டாம்னு சொல்லல, எதை ஹலாலோ சாப்பிடுங்க, எதை ஹலாலோ குடிங்க, ஆனா வலா துஸ்ரிஃப். இப்படி சொல்லிட்டு இந்த ஆயத்திற்கு விளக்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு லைன் அவர் கோட் பண்ணி காட்டினாரு. அல் மஅதத்து பைத்துத் தவா பைத்துத்தா, குடல் இருக்குத இறப்பை, இறப்பை தான் நோயினுடைய அடிப்படை உருவாகிற வீடு. இது சொன்னது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நோய் எங்க உருவாகுது? நோய் உடம்புல உருவாகிற இடம் இறப்பைன்னா. எல்லா நோயும் அங்கிருந்து தான் ஆரம்பிக்கும். என்ன சாப்பிடுற சாப்பாடு முதல்ல இறப்பைக்குள்ளதான் போகுது. இறப்பைக்குள்ள போய் எந்த மாதிரியான உணவை சாப்பிடுறோம், அது டைஜஸ்ட் ஆகுதா இல்லையா, அதனுடைய விளை. அப்ப நோயினுடைய துவக்கம்ங்கிறது பைத்துல் அல் மஅதான் தான், இறப்பை தான். அல் ஹிம்யத்து ரஅசு குல்லி தவா, பத்தியமாக இருப்பதுதான் மருந்திலேயே சிறந்த மருந்துன்னா. நீங்க எந்த மருந்து தேடினாலும் பத்தியம்னா என்ன? எது தேவையோ, எவ்வளவு தேவையோ, எந்த நேரம் தேவையோ அதை எடுக்கிறதுக்கு பேர் பத்தியம். பத்தியம்ங்கிறது என்ன? செல்லாத அழகான வார்த்தை அல் ஹிம்யத். அல் ஹிம்யத், உணவு விஷயத்துல இந்த கவனம் இருந்தால் போதும். ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுடைய விஷயத்துல நிறைய மருத்துவர்களோடு வச்சு ஒரு பெரிய டிபேட் நடந்துச்சு, ஒரு பெரிய விவாதம் நடந்துச்சு. அந்த விவாதத்துல என்னுடைய கருப்பொருள் என்ன தெரியுமா? வித்தியாசமானதுங்க. அந்த விவாதத்தினுடைய கருப்பொருள் அத்தவா அல்லதி லாதா, நோய் இல்லாத மருந்தை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டார் ஹாரூன் ரஷீத் பாதுஷா. அது என்னங்க நோய் இல்லாத மருந்து? உலகத்துல என்ன மருந்து சாப்பிட்டாலும் அதுக்கு ஒரு சைடு எஃபெக்ட் இருக்கு, அப்படிதானே? அந்த மருந்துக்கு ஒரு மருந்து சாப்பிடணும். நீங்க சுகரா இருந்தாலும் பிபியா இருந்தாலும் இன்னைக்கு உள்ள அலோபதியிலிருந்து பல மெடிசனுடைய அடிப்படை விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு நோய்க்காக இன்னைக்கு தொடர்ந்து மெடிசன் எடுத்தீங்கன்னா இந்த மெடிசனுக்காக இன்னொரு மெடிசன் சாப்பிடணும். இன்னைக்கு உள்ள சிஸ்டம் அப்படித்தான். இதை பத்தியான விவாதம் எப்போ அப்பாசிய கலீஃபா ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுடைய சபையில எந்த மருந்து சாப்பிட்டாலும் அந்த மருந்துக்கு ஒரு சைடு எஃபெக்ட் இருக்குது, சைடு எஃபெக்ட் இல்லாத மருந்தே இல்லையே. அத்தவா உள்ளதி லாதா, நோய் வரக்கூடாது, சைடு எஃபெக்ட் இருக்கக்கூடாது, அப்படி ஒரு மருந்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னப்ப சபையில் இருந்தவங்க ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் சொன்னாரு கடுக்கான்னாரு, இன்னொருத்தர் பாதாம்னாரு, இன்னொருத்தர் சுடுதண்ணி அப்படின்னாரு. அவர் மருத்துவரா அன்னைக்கு இருந்த மருத்துவர்கள் வந்து ரோமானி இருந்தாங்க, சூடானி இருந்தாங்க, அன்னைக்கு உள்ள மருத்துவர்கள்ல ஈராக் வாசி இருந்தாங்க. அவங்கவுங்க நம்ம நாட்டுல பெருசா சொல்லப்படுற மருந்தை விளையிறது சொன்னாங்க. ஆனா இதெல்லாம் அந்த விவாதத்திலேயே அதுக்கான பதிலும் சொல்லப்பட்டுச்சு. இல்லை இதுல இந்த சைடு எஃபெக்ட் ஆகும், இது ஓவரா போச்சுன்னா இந்த சைடு எஃபெக்ட் ஆகும், இது அதிகமான இந்த சைடு எஃபெக்ட் போச்சு. கடைசியாக ஒரு மருத்துவர் சொன்னார், அதுதான் அந்த சபையினுடைய அக்செப்ட் பண்ணப்பட்டுச்சு. சொன்னாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு மருந்து தான் அது சைடு எஃபெக்ட் இல்லாத மருந்துன்னாங்க. என்னன்னு கேட்டாங்க, பசித்த பின் சாப்பிடுவது, பசி இருக்கும் போதே உணவை நிறுத்திக் கொள்வது அப்படின்னு. பசித்த பின்னால சாப்பிடுறது, பசி அடங்குறதுக்கு முன்னால உணவை நிப்பாட்டுறது, இதுதான் இந்த மருந்துக்கு நிகரான மருந்தே இல்லை என்று ஹாரூன் ரஷீதுடைய பாதுஷாவுடைய சபையிலே சொன்ன பொழுது அல்லாஹ் அக்பர், அந்த கருத்து தான் சரி என்று யாராலும் பதில் சொல்ல முடியாத கருத்தாக முன்வைக்கப்பட்டது. எனவே இன்றைக்கு ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது, அல்லாஹுவினால் நமக்கு தரப்பட்ட இந்த ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுறதுல உணவும் சரியான நேரத்தில் சரியான அளவில் அது எவ்வளவு தூரம் என்ன செய்யப்படணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய உணவுடைய விஷயத்தில் சொன்ன மூன்று பங்காக ஆக்கிக் கொள்ளுங்கள், தண்ணீருக்காக, உணவுக்காக, காலியாக. உணவுடைய முறைகளை ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி கொடுத்தாங்க இல்லையா? சாப்பிடும்போது தண்ணீர் குடிப்பது கூட ஹதீஸில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தண்ணி குடிக்கிற இந்த முறைகள் கூட ஹதீஸில் என்ன, அல்லாஹ் தாலா இயற்கையாகவே மனுஷனுக்கு வச்சிருக்கிற இந்த டைஜஷனுடைய இதில் ஏற்படுற அந்த ஒரு வகையான அமிலம், அந்த அமிலம் அது அப்படியே இவன் தண்ணீர் குடிக்கிற பொழுது அது அப்படியே கரைஞ்சி நேரடியாக அந்த உணவை செரிமானமாக்க வேண்டிய அந்த அமிலத்தை தண்ணி குடிச்சு இவர் அப்படியே குடலுக்குள்ள அனுப்புறதுனால அதனால குடல் கூட பாதிக்கப்படுதுன்னு இன்றைய சயின்டிபிக் சொல்றாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னார்கள், எப்படியெல்லாம் கைகளில் அது அந்த உணவை செரிமானமாகிற விரல்களில் அல்லாஹ் தஆலா இயற்கையாக வச்சிருக்கிறான். அதனால சாப்பிட்டு முடிச்ச உடனே விரல்களை சூப்புங்கன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். விரல்களை சூப்புறதுல கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை சொல்லி கொடுத்தாங்க. அதுலயும் சுன்னத்து இருக்கு. முதல்ல நடுவிரல், அதுக்கு பின்னால களிமா விரல், அதுக்கு பிறகு பெருவிரல், அதுக்கு பிறகு அதுக்கு அடுத்த விரல், கடைசியாக இந்த கட்ட விரல். விரல்களை சூப்புறதுல இருந்து கால்களினுடைய நகங்களை கட் பண்றதுல இருந்து எந்த நகத்தை முதல்ல கட் பண்ணணும், கையில எந்த நகத்தை முதல்ல கட் பண்ணணும் என்பது உட்பட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்களை இவ்வளவு தெளிவாக சொல்லி தந்திருக்கிறார்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்ட்ட நம்ம அல்லாஹுவினால் நம்ம பெற்றிருக்கிற பெரிய பாக்கியம் ஆரோக்கியம் தான். அதை உணர்றதில்லை. ஆரோக்கியத்தை எப்போ உணர்றோம்? அதை இழக்கிற பொழுது உணர்கிறோம். ஆனால் அதுக்கு பின்னால மறுபடியும் மாறியும். ஒரு கொரோனாவினுடைய காலம் வந்துச்சு, நான் அடிக்கடி சொல்றது, ஒரு கொரோனாவினுடைய காலம் வந்துச்சு, ஆக்சிஜனுக்கு மனுஷன் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டாங்க, மூச்செடுக்க முடியாம எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டாங்க. ஒரு ஆக்சிஜன்ல ஒரு பெரிய டிசீஸ் ஏற்பட்டுச்சு. நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜனை ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்ட உடனே ஆக்சிஜன் கிடைக்காம மக்கள் வெண்டிலேட்டரை பயன்படுத்தினாங்க, வெண்டிலேட்டருக்காக அலைஞ்சாங்க, லட்சக்கணக்காக செலவழிக்கிறதுக்கு தயாரா இருந்தாங்க. அந்த கொரோனாவுடைய காலங்களில் கொஞ்சம் கண்ணுக்கு முன்னால் அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். வெண்டிலேட்டர்ல இருந்தாலும் கூட கரண்ட் போயிடுச்சுன்னா என்ன செய்யறது பதட்டத்துல இருந்தாங்க. அப்படியான ஒரு காலகட்டம். ஆக்சிஜன் எடுக்க முடியாம நம்ம கஷ்டப்பட்டோம், ஆக்சிஜனுக்காக கஷ்டப்பட்ட காலகட்டம். ஆனால் நம்ம யோசிக்கிறோம், ஒரு தாயினுடைய வயிற்றுல குழந்தை கருவுல இருக்கிற பொழுது அது மூக்கால மூச்சு விடாது. அந்த குழந்தை மூக்கால மூச்சு விடாது. ஏன்னா மூக்கால மூச்சு விட்டுட்டுன்னா குழந்தை இறந்து போயிடும் வயிற்றுக்குள்ள. அதனால அல்லாஹ் குழந்தைக்கு ஒரு லாக் போட்டு வைப்பாங்க. குழந்தைக்கு என்ன செய்வாங்கன்னா, அதனுடைய லங்ஸ்ல ஒரு லாக் இருக்கும், ஒரு சளி படுற மாதிரி. ஹார்ட்ல ஒரு லாக் இருக்கும். அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், ஹார்ட்டையும் லங்ஸையும் ஒரு லாக் போட்டு வைப்பாங்க. அப்போ அல்லாஹ் வேற வகையில் அல்லாஹ் அந்த குழந்தையை பாதுகாக்கிறதுக்கு வேற ஒரு வழியை அல்லாஹ் என்ன செய்யறான், குதிரத்துல பயன்படுத்தும். குழந்தை பிறந்த உடனே டாக்டர்களும் பெற்றோர்களும் சுத்தி இருக்கிறவங்களும் முதல்ல அந்த குழந்தை விஷயத்துல என்ன எதிர்பார்ப்பாங்க? குழந்தை அழுகணும்னு எதிர்பார்ப்பாங்க. அப்படிதானே? ஒரு குழந்தை பிறந்த உடனே அழணும் தான் டாக்டர்ல இருந்து எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அழுதால்தான், நல்ல அழுதாதான் அந்த லாக் உடையும். அந்த ஹார்ட்டை சுத்தி இருக்கிற லாக்கு, அதே மாதிரி லங்ஸை சுத்தி இருக்கிற லாக்கு, அது உடையிறது எப்போ? குழந்தை சத்தமா அழுதாது. அதுக்கு பின்னால்தான் அது மூக்கால மூச்சு எடுக்க முடியும். அப்போ அன்றைக்கு எடுக்கிற அந்த மூச்சு தான் ஒரு நாளைக்கு சுமார் 20,000-லிருந்து 23,000 வரைக்கும் ஒரு குழந்தை ஒரு நாளைக்கு ஆக்சிஜன். ஒரு ஆள் வந்து மூச்சு எடுக்கிறார், நம்ம மூச்சு எடுக்கிறோம். ஒரு நாளைக்கு எத்தனை? 20,000 தடவை கிட்டத்தட்ட நம்ம என்ன செய்யறோம், ஆக்சிஜன் எடுக்கிறோம். அல்லாஹ் அக்பர். அந்த ஆக்சிஜனுக்காக அல்லாஹு தாலா ஒரு லங்ஸ்னு ஒன்று வச்சிருக்கிறான் பாருங்க. ஒன்றும் தேவையில்லை, உடல் உறுப்புகள்ல ஹார்ட் இருக்குது, கிட்னி இருக்குது, அது செய்யற வேலைகள் இதெல்லாம் விடுங்க. லங்ஸை மட்டும் நீங்க யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 300 மில்லியன் ஆக்சிஜன் பைகள் அதுல இருக்கான். லங்ஸ்ல மட்டும் அல்லாஹ் வச்சு 300 மில்லியன் சின்ன சின்ன பைகள், ஆக்சிஜன் பைகள், டியூப்ஸ் அல்லாஹ் உள்ள வச்சார். அதை பிரிச்சன்னா 2500 கிலோமீட்டர் போகுமா.
அல்லாஹ் ஒவ்வொரு மனுஷனுக்கும் இது சயின்டிபிக் நிரூபிக்கப்பட்ட உண்மை. அது ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான லிட்டர் ரத்தம் அது உள்ள போயிட்டு அதுல இருக்கிற ஆக்சிஜனால சுத்தம் செய்யப்படுது. அந்த பிளட்டை சுத்தம் செய்யறதுக்கு அல்லாஹ் ஆக்சிஜன்ல ஒரு இதை வச்சிருக்கிறான். அல்லாஹ் லங்ஸ்ல இருக்கிற ஒரு ஆக்சிஜனால அந்த பிளட் சுத்தம் செய்யப்படுது. உள்ள இவ்வளவு வேலைகள் நடக்குது. ஒரு லங்ஸுக்குள்ள நடக்கிற வேலைகள் அல்லாஹ் அக்பர். அந்த நிஅமத்தை நாம விளங்குனாலே அல்லாஹ் கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, அந்த ஆக்சிஜன் அல்லாஹ் காற்றின் வழியாக, சூரியன் வழியாக, மின்சார பவருக்கு நம்ம எப்படி பில்லு வருதோ அதே மாதிரி ஆக்சிஜனுக்கும் பில்லு வந்துச்சுன்னு வைங்க, கொடுக்க முடியுமா? கேஸுக்கு கொடுக்குறோம், அதே மாதிரி வீட்டில் உள்ள பவருக்கு கொடுக்குறோம், மின்சாரத்துக்கு கொடுக்குறோம். ஆக்சிஜனுக்கு அல்லாஹ் தாலா பில்லை போட்டான்னு வைங்க, அல்லாஹ் கோடான கோடி நியமத்துக்களை நாம் அனுபவிக்கிறோம் பெருமக்களே. எனவே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி அல்லாஹ்கிட்ட இந்த துவா கேளுங்கன்னாங்க. ஆரோக்கியத்துக்காக கேட்கிற போது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா, யா அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடு. ஓ தவாமல் ஆஃபியா, நிரந்தரமான ஆரோக்கியத்தை கொடு. ஓ தமாமல் ஆஃபியா, முழுமையான ஆரோக்கியத்தை கொடு. ஓ ஹுஸ்னல் ஆஃபியா, அழகான ஆரோக்கியத்தை கொடு. ஓ ஷுக்ரல் ஆஃபியா, அந்த ஆரோக்கியத்திற்கு நன்றி செல்லுகிற பாக்கியத்தை கொடு என்று முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட அந்த துவா எப்பொழுதும் நம்மளுடைய துவாக்களில் இடம்பெறணும். அல்லாஹ் விளங்குவதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.